ஒரு வாரத்துக்கு முன்னாடி, ஒரு 10 நாளைக்கு முன்னாடி அஷ்டமா சித்திங்கிற தலைப்பில் நான் பேச ஆரம்பிச்சிருக்கேன். இனிமே வைத்தியம் A to Z எல்லாமே நான் முன்கூட்டியே சொல்லியிருக்கேன். நான் சொல்லாதது எதுவுமே இல்லை. காரணம், என்கிட்ட இருக்கிற இந்த பழங்கால புஸ்தகங்கள்லேருந்து நல்லா கவனமாக பாருங்கள், மறுபடியும் காமிக்கிறேன். இந்த மாதிரி பழங்கால புஸ்தகங்கள்ல இருந்து நான் என்னென்ன வைத்தியம் இருக்கோ, உச்சியிலேருந்து உள்ளங்கால் வர என்னென்ன நோய்கள் இருக்கோ அவ்வளோ நோய்களுக்கு நான் ஏற்கனவே மருந்து சொல்லிட்டேன். நான் சொல்லாதது என்ன அப்படின்னா, இந்த அஷ்டமா சித்தி, அது 64 கலைகள். இந்த 64 கலைகளில் அஷ்டமா சித்திங்கிறது ஒன்று. இந்த அஷ்டமா சித்தியை முழுமையா இப்போதைக்கு தற்சமயம் எனக்கு தெரிஞ்ச, எனக்கு வயசு இப்போ 59 ஆகுது, எப்படியும் ஒரு 40 வருஷம் தேடினேன். பெரிய பெரிய ஜாம்பவங்கள் மாதிரி இருப்பாங்க, ஊர் உலகம்லாம் எக்கச்சக்கமான சீடர்கள் இருப்பாங்க. என்னைக்காவது ஒரு நாளைக்கு சொல்லி கொடுப்பாருன்னு அவங்க வாழ்க்கையை பாழாக்கி இருந்திருக்காங்க. ஆனால் அவங்க சொல்லியே கொடுக்க மாட்டாங்க, ஏன்னா அவங்களுக்கே தெரியாது. அது தெரியாம இவங்களும் இன்னைக்கு சொல்லி கொடுப்பாங்க, நாளைக்கு சொல்லி கொடுப்பாங்க, அப்படி எப்படின்னு அவங்க வாழ்க்கையை பாழாக்கிடுவாங்க. அது எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, இந்த அஷ்டமா சித்திங்கிற ஒரு கலை எதுல இருக்கு அப்படின்னு நான் கேள்வி கேட்டா உங்களுடைய அனுபவத்தை சொல்லுங்க. ஒருத்தர் ஒரு மணி நேரமா பேசுறாரு, நான் திருப்பி திருப்பி கேட்கிறேன், எங்க அஷ்டமா சித்தியை பத்தி பேசுங்க அப்படின்னா அவர் பேசுனதை அவர் பேசுறாரு ஒழிய அவருடைய அனுபவத்தை பேசவே மாட்டேங்கிறார். மந்திரத்துல இருக்கு, மந்திரத்துல இருக்குங்கிறார். மந்திரம் என்பது அஷ்டமா சித்தியில ஒரு 10% தான், மிச்சம் பூரா வேற சப்ஜெக்ட்ல இருக்கு. இதை யாராவது ஒருத்தராவது தெரிஞ்சவங்க இருக்காங்களான்னு பார்த்தா ஒருத்தருமே தெரியல. அதனாலதான் 64 கலைகள்ல முக்கியமான கலையா இந்த அஷ்டமா சித்தி கலை. நல்லா பாருங்க, 64 கலைகள்ல ஒண்ணு கூட தெரிஞ்சவங்க முழுமையா எனக்கு தெரிய யாரும் இல்ல. ஆனா 64 கலையும் ஒரு ஆள் பழையும் இருக்காங்க, ஒரு ஆள் தெரிஞ்சு வச்சிருந்திருக்காங்க நம்ம தமிழர்கள். ஆனா இன்னைக்கு அது பூரா செத்து போச்சு. அதுக்கு மறுபடியும் புத்துயிர் கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா, யானையை பார்த்த கூட வாழை தொட்டு பார்த்துட்டு, காலை தொட்டு பார்த்துட்டு, வயிற்றை தொட்டு பார்த்துட்டு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்னு சொன்ன மாதிரி, வாழை தொட்டு பார்த்தவன் ஏதோ கயிறு மாதிரி இருக்கு யானை அப்படிங்கிற. ஒருத்தர் வந்து காலை தொட்டு பார்த்துட்டு இல்லை யானை அது இல்லை, நான் சொல்றதே யானை, காலுது தூணுதே தூணு மாதிரி இருக்கு யானை அப்படிங்கிறாங்க. இன்னொருத்தர் வயிற்றை தடவி பார்த்துட்டு இல்லை யானை 100க்கு 100% சுவர் மாதிரி இருக்கும் அப்படிங்கிறாங்க. அப்ப யானையினுடைய வடிவம் என்ன அதுங்க தெரியாம குருடனை யானையை பார்த்த குருடன் மாதிரி அவங்கவுங்க அனுபவத்துல அவங்கவுங்க சொல்றாங்க. தயவு செய்து இப்ப நான் வந்து ப்ராப்பரா இந்த கலையை எனக்கும் தெரியாது, ஆனா தூண்டி விட்டுட்டு நல்லா பாருங்க. ஒரு பொறி, ஒரு தீப்பொறி, நல்லா பாருங்க, ஒரே ஒரு தீப்பொறி ஒரு ஸ்டவ் அடுப்பை ஒரு அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு நாள் பூரா சமையலுக்கு பயன்படுது இல்லை? அதே மாதிரி ஒரு தீப்பொறியை நான் பற்ற வச்சிட்டேன்னா என்னுடைய புஸ்தகத்தில் இருக்கிறபடியே அதுக்கு அப்படி உயிர் கொடுத்துட்டோம்னா கண்டிப்பா 64 கலைகள்ல இந்த முக்கியமான கலை 64 கலைகள், அந்த 64 கலைகளை இந்த 64 அஷ்டமா சித்தி 8 8 8 அன்னைக்கே சொல்லியிருக்கேன். ஆனா யாரும் அதெல்லாம் கவனிக்கிறதே இல்லை, எதுவுமே இல்லை. ஊடால ஊடால வந்துக்கிட்டு முந்திரி கிட்ட மாதிரி வர்றாங்க. ஸோ ப்ராப்பரா தெரிஞ்சவங்க வாங்க. அலைஞ்சேன், 1க்கு 10 குருமார அலைஞ்சேன் அவங்க எல்லாரும் ஒன்னா சேருவோம். சேர்ந்து ஒரு புது உலகத்தை படைப்போம். செத்து போன கலைகளுக்கு நம்ம புத்துயிர் கொடுக்கணுங்கிறது என்னுடைய ஆசை. அந்த அடிப்படையில உனக்கு என்ன தெரியும்? இந்த கேள்வி எனக்கு தெரிஞ்சா நான் ஏன் உனக்கிட்ட போய் பேச போறேன்? ஸோ இந்த அழிஞ்சு போன கலைகளை நம்ம புத்துயிர் கொடுக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. அந்த அடிப்படையில என்னுடைய அனுபவம், என்னுடைய தேடுதல், எனக்குள்ள ஒரு தேடுதல் தேடிட்டு அப்ப நான் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பேன். அப்ப எனக்கு ஒரு அணுவளவு கொஞ்சம் தெரியும்ல. அணுவளவு தெரிஞ்ச எனக்கிட்ட நீங்க எதுவுமே தெரியாதவங்க குருடனை பார்த்து யானையை பார்த்து குருடன் மாதிரி சொல்லாம உங்களுடைய அனுபவத்தை சொல்லுங்க. என்னுடைய டயத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. நாளையிலிருந்து அஷ்டமா சித்தி பாடம் ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஒன் பை ஒன்னா சொல்றேன். 100க்கு 90% மந்திரம் அல்ல, மந்திரம் 10% தான். அந்த 10% மிச்ச 90% எதுக்குள்ள இருக்குங்கிறது நாளையிலிருந்து சொல்றேன். தயவு செய்து ஊடால வராம ஸ்டெப் 1 ஸ்டெப் 2 நான் ஏற்கனவே 4 சப்ஜெக்ட் சொல்லிட்டேன். அந்த 4 படிச்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு கேட்டுக்கிட்டு அப்புறம் இதுக்குள்ள வாங்க, சரியா? ஒன் பை ஒன்னா வாங்க. நம்ம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து அழிஞ்சு போன கலையை மீண்டும் புத்துயிர் கொடுக்க வருவோம், வளர்வோம். ஒரு நம்பிக்கை இருக்கு. தமிழன் உலகத்தை, உலக மக்களை காப்பாத்துக்கிறதுக்கு ஒரு வழிகாட்டி அப்படின்னு பேர் வாங்குறதுக்கு அஷ்டமா சித்தியை பயன்படுத்துவோம். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.